2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சுவாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டி சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பன் சாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி, வாங்க சிறப்பான கோச்சார பலன், மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன் கூட போகலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது யாருங்க அதிபதினா சூரியன் அதிபதி. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இந்த கோச்சார பலனை நான் பார்க்குறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, அதாவது எப்படி ஒரு மனிதனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறக்கும்போது அந்த மாதம், அந்த நாள், அந்த வருடத்தை வைத்து நேரத்தை வைத்து எப்படி நம்ம அந்த ஜாதகத்துக்கு கணிச்சு ஒரு பலனை பார்க்குறோமோ, அதுபோல் தான் சிம்மராசினருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்துக்கு அக்டோபர் மாதத்துக்கு உண்டான கோச்சார ரீதியாக எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரத்தில் போகுதுன்றதை வரைபடம். இதை வச்சு தான் நம்ம வந்து மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசினர்கள் பார்த்தீங்கன்னாக்கா யார் அதிபதி? சூரியன் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ அந்த சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல இருக்கிறாரு? அப்போ அது பார்த்தீங்கன்னா ராசிக்கு 2ல் கன்னி வீட்டில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அஸ்தம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த இடத்துல கேது அஸ்தம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறாரு. அந்த இடத்துல உச்சமற்ற புதன் பார்த்தீங்கன்னாக்கா அஸ்தம், அதாவது அஸ்தம் 3ஆம் பாதத்தில் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த புதன், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த புதன் வந்து அந்த வீட்டில் இருக்கிற அந்த புதன் இதுக்கு எத்தனை கூடையவன்? இந்த அமைப்புக்கு 2 கூடையவன். அப்போ 2 கூடையவன் 11 கூடையவன் புதன். ஓகேங்களா? அப்போ அந்த 2 கூடையவன் புதன் வீட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11 கூடிய புதன் பார்த்தீங்கன்னாக்கா லாபாதிபதி. ஓகேங்களா? அவர் தன் சாணத்துக்கு 4ல் ராசிக்கு 2ல் கண்ணில் உச்சமாக வர்றார். ஓகேங்களா? அஸ்தம் 3ஆம் பாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னா அஸ்தம் 1ஆம் பாதத்தில் இருக்கிறாரு. கேது அஸ்தம் 1ஆம் பாதத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ கேதோட பிடியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் குரு பார்க்கறனால பார்த்தா கேது தன்னோட தன்மை குறைச்சிக்குவார். ஓகேங்களா? பெருசாக அவங்க வந்து பாதிப்பு கொடுக்க மாட்டார், முறைகடை கொடுக்க மாட்டார். ஓகேங்களா? அதனால தான் ஓரளவு நல்ல பலனாக அந்த மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓரளவுக்கு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அது பிரகாரம் தான் இருக்கும். ஓரளவு நம்பலாம், கெஸ் பண்ணலாம். நம்ம ஜனகால ஜாதகம் ஒத்து வச்சு ஓகே, நம்ம ஜனகால ஜாதகம் ஒத்து வச்சுதுன்னா சிறப்பான பலன் என்ன கொடுக்கும். ஓகே, ரைட், ஓகே. சரி, ரைட், பலனுக்கு போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கூடையவன் 10 கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ அந்த 3 கூடையவன் பார்த்தீங்கன்னாக்கா அதை துலாம் சுக்கிரன் துலாம்லேயே ஆட்சி பெறார். என்ன சேரத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா சுவாதி 4ஆம் பாதத்தில் அப்படியே ஆட்சி பெறார். ஓகேங்களா? ராகுவோட சாரத்தில். ஓகேங்களா? Right, okay. சாராங்கிறது ராகு நட்சத்திரம். ரைட், ஓகேங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபம் 10ஆம் இடமாக்கி ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 3ல் துலாமில் ஆட்சி புரிகிறார். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 4 கூடையவன் 9 கூடையவன். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ அந்த 4 கூடை 9 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா யார்? செவ்வாய் பகவான். அப்போ அந்த 4 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா விருச்சிக செவ்வாய் எங்கே இருக்கார்? தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 11ல் மிதுனத்தில் மிருகசீசன் 2ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ 9 கூடைய பாக்கியாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா அந்த செவ்வாய் என்ன எங்கே இருக்கார்? தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 11ல் மிதுனத்தில் மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். அப்போ 5 கூடையவன் 8 கூடையவன் குரு பகவான். அப்போ 5 கூடையும் தனுசு குரு, 8 கூடையும் மீன குரு. அப்போ வந்து 5 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 6ல் ராசிக்கு 10ல் ரிஷபத்தில் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8 கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 3ல் ராசிக்கு 10ல் மிருகசீரிஷம் ரெண்டாவது பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ அந்த 6 கூடையும் 7 கூடையவன். ஓகேங்களா? அன்ட்டு கலத்திரக்காரகன் அன்ட்டு அஷ்டமாதிபதி இல்லை ஜஷ்டாதிபதி. ஓகேங்களா? Right, okay. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா சனீஸ்வரப்பா பார்த்தீங்கன்னாக்கா 6 கோடி மகர சனி பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு 2ல் ராசிக்கு 7ல் மகரத்தில் சதயம் 4ஆம் பாதம் புஷ்கர மாதம் பெற்று ஆட்சி பெற்று வக்கரமாகி பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 கூட 7லேயும் ஆட்சி பெற்றிருக்கார் அதே சாரத்தில். ஓகேங்களா? அப்போ வந்து 8ஆம் இடத்துல ராகு இருக்கார், கன்னி ராகு, அது கன்னி ராகுங்கிற மீன ராகு. மீனத்தில் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி 2ஆம் பாதத்தில் அவர் ராகு போயிட்டுருக்கார். அப்போ கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் அஸ்தம் 1ஆம் பாதத்தில் போயிட்டுருக்கார். ஓகேங்களா? இதுதான் அந்த மாதத்துக்கு உண்டான கோச்சார ரீதியாக எந்தெந்த கிரகம் எந்தெந்த அமைப்பில் போகுது, எந்த சாரத்தில் போகுதுங்கிறது தான். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம பலனை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிரகம் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்தானம் அந்த பார்வை இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் குழப்பறையாக தான் இருக்குது. அது வந்து பலன் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ 2ஆம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னாக்கா அஸ்தம். அப்போ சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா அது சொல்ல வேலை 12 கோடியும் பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு 5ல் ராசிக்கு 4ல் இதில் பார்த்தீங்கன்னா நீச்சமாகறாரு. யார்? விருச்சகத்தில் சந்திர பகவான். ஓகேங்களா? அப்போ இந்த நீச்சப்பட்ட சாரம் தான் சூரிய பகவான் அஸ்தம் 1ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்னன்னா நம்ம தூரத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸில் நம்ம வருமானத்தை தேடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முறையாக இருக்கும். ஆனால் உள்ளூரில் தேடும்போது பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு அந்த உபயோகம் இருக்காது. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கால தாமதத்தோடு தான் ஒரு செயல்பாடு நடக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி காலகட்டங்களில் கொடுத்த வாக்குறுதியும் பேச்சும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து உஷாராக கொஞ்சம் சோதனமாக பேசணும். அப்போ பேசுறதை நம்ம மறக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுள்ளுன்னு தேவையில்லாததெல்லாம் கோவப்பட்டுருவோம், தேவைப்படுறதுக்கு கோவப்பட மாட்டோம், தேவை இல்லாத கோவப்பட்டுருவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி அதனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஞானிங்க அந்த பேச்சுக்கு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சின்ன நம்ம அதனால் பார்த்தீங்கன்னா சிலர் நம்ம வந்து இழக்கிறதுக்கு உண்டான நேரிடும், நட்புகளை இழக்க நேரிடும். ஓகேங்களா? அப்போ குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ஒரு நிம்மதி சந்தோஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேச்சு மூலியமாக இப்படி பேசி அப்படி பேசிட்டீங்க அப்படின்னு பார்த்து தேவையில்லாத எதுக்கு இப்படி டென்ஷனாக பேசுகிறீங்க சொல்கிறீங்கன்னு சொல்லி அது கூட பேச்சுவார்த்தை நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கும், வாதங்கள் வரும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 2ஆம் அதிபதி ஆட்சி பெற்றார், புதனோடு இருக்கிறாரு. அப்போ குரு வந்து பத்தாம் இடத்துல பார்க்குறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9 கோடி நம்ம 4 கோடி அந்த செவ்வாய் 11ஆம் இடத்துல வந்து பார்க்குறாரு. அப்போ லாபாதிபதி அவரே தான். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு எல்லாம் ஸ்தானம் வந்து பார்த்தா தன் ஸ்தானத்துக்கு 6 8 அப்படி வருது பார்த்தீங்களா? அப்போ வந்து அந்த பார்வை மூலியமாக ரைட், ஓகே. அப்போ என்ன கொடுக்குங்க?
அப்போ நம்ம பேச்சு மூலியமாக நம்ம கரெக்டாக கவனித்து கரெக்டாக அணுகுனோம்னாங்க நல்ல நல்ல சிறப்பான பலனை கொடுப்பான்னு கேட்டாக்க சின்ன சேக்கு வச்சு கொடுப்பாங்க. இந்த மாதங்களில் எடுத்துன்னு அள்ளி கொடுத்துட மாட்டாங்க. அது குடும்பத்தோடு நான் சேர்ந்து பயணிக்கிறோம், ஒரு குடும்பமாக பயணிக்கிறோம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சில போட்டி பொறாமைகள் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னா அதை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஓகேங்களா? அப்போ தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலைப்பாடுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பற்றற்ற நிலை கொடுக்கும். கொடுத்த வாக்குறுதி காப்பாற்ற முடியாது. எவ்வளோ பொருளாதாரம் வந்தாலும் இந்த காலகட்டங்களில் பத்தும் பத்தாமல் பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா கணக்கு போட்ட பிரகாரம் அந்த செயல்பாடுகள் அந்த இடத்த சரியான முறை கொண்டு வர முடியாது. இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கும்னு கேட்டாக்கா நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது நல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்போ வெளியூர் முயற்சி, வெளிநாடு முயற்சி, நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர், மாடு விட்டு மாடு, இந்த மாதிரி எடுக்கிற முயற்சி அனைத்தும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சிறப்பு கொடுக்குமான்னு கேட்டாக்கா சிறப்பை கொடுக்கும். அப்போ உள்ளூரில் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு சொன்ன முயற்சி எடுத்த முயற்சி எடுத்த மாதிரி நம்ம முடிக்க முடியாது. அதை மறுபடியும் எடுத்து தொடர முடியாது. ஓகேங்களா? அப்போ இளைய சகோதர சகோதரி இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு என்ன ஒரு பாயிண்ட் நம்ம இருப்பாங்க அப்படின்னு கேட்டோம்னாக்கா எப்படி தான் பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நிலையாக இருப்பாங்க. ஆனால் சமயத்தில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சில இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலவரி விட்டுருவாங்க, சில காலவரி விடுவாங்க, அது அவங்களுக்கே தெரியாது. நம்ம காரியத்தில் பார்த்தீங்கன்னா பெருசாக நான் வந்து அக்கறை கொள்ளாமல் அது கொஞ்சம் இதாக இருப்பாங்க. அது நம்ம ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அப்போ முயற்சியில் வெற்றி பெறுவோம் பெற மாட்டோமான்னு கேட்டோம்னாக்கா கவனத்தோடு இருந்தோம்னாக்கா ஒரு முறைக்கு பல முறை 4 முறை ஓசை பண்ணி இறங்கணும்னாக்கா வெற்றி நிச்சயம் வரும், ஒன்றும் பிரச்சனைகள் வராது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு மாற்றங்கள் வரும். ஓகேங்களா? ஒரு பட்டப்படி படிக்கிறாங்கன்னா அது ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக ஒரு சோதனமாக நிதானமாக தான் அந்த மாற்றத்தை பண்ணிக்கணும். எடுத்து முகம் தான் பண்ணிடக்கூடாது. தொழிலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று மாற்றம் வரும். அதில் தொழில் மூலியமாக சிறு சிறு பயணங்கள் வரும். தொழில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மேலே கொண்டு போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் அந்த வந்து கட்டுப்படுமானு கேட்டால் அது அந்த அந்த முயற்சிகள் திறன் படுமானு கேட்டால் அதுவும் கொஞ்சம் கவனமாக செஞ்சால் வெற்றி பெறலாம். அப்போ தொழிலில் பட்டப்படிப்பில் இது அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தொழில் பண்ணுறக்கூடிய இடம் மாற்றம், தொழில் மாற்றம், தொழிலுக்கு ஒரு பேர் மாற்றம்னாலும் சரி, தொழில் ஏதாவது ஒரு துணை சேர்க்கறனாலும் சரி, ஏதாவது பொருள் இணைக்கிறதாலும் சரி, ஒரு தொழிலை ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ப்புன்னு புதுசாக உறுப்பினர் சேர்க்கறனாலும் சரி, கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் அந்த இடத்துல பண்ணணும். இடத்துல வந்து பண்ணோம்னா ஒரு கொஞ்சம் காரிய கோளாறு ஆகி போயிடும். ஓகேங்களா? கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்தோம்னா பெருசாக மிஸ்டேக் வராதுங்க. ஓகேங்களா? Right, okay. இப்போ ரெண்டாம் இடத்தை என்ன தான் குரு பார்த்தாலுமே அங்கே இருக்க ஸ்தான பலங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா அவரு போய் 8 கோடினா தான் வராரு. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் தொழில் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. அப்போ தொழிலில் நம்மளுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கு, ஒரு இழப்புகள், பிரச்சனை வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதானே இருக்குது. அப்போ தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா இது ஏதோ ஒரு ஏமாற்றத்தில் ஒருத்தர் போய் தொழில் பண்ணியிருப்போம், செஞ்சுருப்போம். அவங்க கொஞ்சம் பற்றாக்குறை ஒரு வாக்குவாதங்களால் ஒரு பணங்கள் நிற்கலாம், இல்லை பொருள் ஒரு சரக்கு அதை இதை கொடுத்து வாங்க நிற்கலாம். அது மூலியம் கோர்ட்டுக்கு போகிற அளவு கூட காலகட்டம் வருமானம் கேட்டாக்கா வரக்கூடிய கட்டாயம் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதெல்லாம் பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதுவும் அப்படி தான். அப்போ இந்த 4ஆம் அதிபதி தன் சார்ந்து 6ல் போய் 11 அமர்ந்திருக்கார். 11ஆம் அதிபதி இங்கே ஆட்சி போட்டிருக்கார். அப்போ கேதோட பிடியில் இருந்தாலும் குரு பார்த்துட்டாலுமே இப்போ அந்த 4ஆம் தன் 6ல் தான் இருக்கு, தன் 8ல் தான் இருக்கார். அப்போ என்னங்க, வெளியூரில் இருக்கிறீங்களா? ஓகே, வெளியூர்லேருந்து இங்கே உள்ளூரில் வீடு கட்டுறீங்களா? அந்த வீடு கட்டுறது வண்டி வாங்கினா இது நீங்கள் யூஸ் பண்ணாமல் வெளியூரில் இருந்துட்டு அடுத்தவங்க யூஸ் பண்ணணும். நீங்கள் அங்கேருந்து பணம் அனுப்பலாம், எல்லாம் பண்ணலாம், எல்லா உத்தரவும் போடலாம். ஆனால் உங்கள் தலைமையில் நீங்கள் இறங்கி பண்ணீங்கன்னா லாக் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி தான் பண்ணணும். தாயோட மருத்துவமாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், வண்டி வாசல் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி தான். ஓகேங்களா? அப்போ இதே தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறது என்ன பண்ணுறோன்னா, நீங்கள் வெளியூரில் பண்ணீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை இங்கே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, வெளியூர் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம், இங்கேருந்து நம்ம வந்து ஒரு லைனுக்கு போகிறது, இங்கேருந்து அங்கே சரக்கு அனுப்புறது, அங்கேருந்து சரக்கு இங்கே வர்றது, இந்த மாதிரி ட்ராவலாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்பு இருக்காது. ஓகேங்களா? இல்லைன்னா சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும், நஷ்டம் வந்துடும். அதாவது பார்த்து கவனம் உஷாராக சூதனமாக இருக்கணும். நம்ம உடல்நிலையை அப்போ பார்த்துக்கணும், தாயார் உடல்நிலையை பார்த்துக்கணும். ஓகேங்களா? அப்போ மனசுக்கு சங்கடப்படுற மாதிரி விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றும் வரும், பயந்துக்க வேண்டாம். அடுத்து சரி, நான் சொன்ன காரணத்துக்கு இருந்தால் கொஞ்சம் கரெக்டாக போய்க்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னா நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் கொஞ்சம் என்னதான் இருந்தாலுங்க ஒரு வந்து பட்டப்படிப்புலாம் படிக்கிறாங்கன்னா கொஞ்சம் உஷார் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதனால் கவனமாக எடுத்து ஈர்ப்பு எடுத்து நல்லா படிக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு பண்ணக்கூடிய செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு அளவோடு பண்ணணுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம வந்து ஜோதிடம், மாந்திரிகம், அரசியல் இந்த மாதிரி தொடர்பில் நம்ம கலைத்துறை இந்த மாதிரி தொடர்பில் இருக்கிறோம் அப்படின்னா அதே தொழிலாக பண்ணிட்டு இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லாத்துக்கும் பொறுமை, நிதானம், கவனமாக இருந்தோம்னா வெற்றி காணலாங்க. என்னங்க அப்படியே சொல்கிறீங்க? என்னங்கெல்லாம் 6-8 இருக்குது, என்ன பண்ணுறது, அப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? தொழில் சாரம் 6-8 இருக்குது, இல்லை அந்த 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 சாரம் கொடுத்தவங்க அந்த 6-8 இருக்காங்க. அப்போ அப்படி தான் நம்ம இப்படி தான் பலனை சொல்லி அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களை தலையிட வேண்டாம். குழந்தைங்க விஷயத்தில் பெருசாக எஃபெக்ட் போட வேண்டாம். ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி மாதிரி ஜோதிடத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக எஃபெக்ட் போடாமல் கரெக்டாக லெவலாக ஓட்டுங்க. போக போக அடுத்த மாதங்களுக்கு கிரகங்களை பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 6 கூடையவன், 7 கூடையவன். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி சனீஸ்வரன் இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா 6 கூடையவன் தன் சாணத்துக்கு 2ல் 7ல். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கலத்திரம் அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, யாருக்கும் வக்காலத்து வாங்கக்கூடாது. ஓகேங்களா? யாருக்கு வந்து கொடுத்து வாங்குறது எல்லாமே பார்த்து கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வரக்கூடிய சூழ்நிலை வரும். நீயா நானாங்கிற பிரச்சனை வரும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஸ்டேஷன் போகிற அளவுக்குலாம் ஒரு பஞ்சாயத்து பேசுகிற அளவுக்கு வந்துடும். இல்லைன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் யாராவது மருத்துவம் பார்க்குற ரேஞ்ச் வந்துடும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கணும், இந்த வாய்ப்பு கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ நிலையில்லா தன்மை கொடுத்துரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கிறோம், ஒரு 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 கடன் கொடுத்து வாங்குறது, ஒரு ஸ்டேஷனில் ஒரு ஒர்க் பார்க்குறோம், ஒரு போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும், இல்லை போலீஸ் புதுசாக அப்ளை பண்ணுறோம், அவங்களுக்குலாம் எப்படி எப்படி இருக்குன்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஊர் விட்டு ஊர், ஏரியா விட்டு ஏரியா பயணிக்கிறனால பார்த்தோம்னா அந்த மாதிரி அமைப்புகள் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ ஓட்டில் ஒரு டைவர்ஸ் கேஸ் ஒன்று நடக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா இந்த காலகட்டங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு நடக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா நம்ம எப்படி அது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கொஞ்சம் கவனத்தோடு இல்லைனாக்கா பிரச்சனை ஜாஸ்தியாகும்.
சரிங்களா? அப்போ தேவையில்லாத பிரச்சனைக்கு நம்ம வந்து கோர்ட்டுக்கு போயிட்டுன்னு அர்த்தம். இந்த மாதங்களில் போனாலும் சரி, இந்த மாதங்களில் கேஸ் வந்து நம்ம தேவையில்லாத நமக்கு ஒரு பெருசாக நம்ம பின்காலத்துக்கு உபயோகப்படுற மாதிரி தீர்ப்புகள் வருமானு கேட்டாக்கா பெருசாக சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை குறைவாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் தந்தையார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்லா லாபகரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பாருன்னு கேட்டாக்க ஏதோ ஒரு வழியில் லாபம் பெறுவார், ஏதோ ஒரு வருமானத்தை பெறுவார். ஓகேங்களா? அந்த மாதிரி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதுன்னு கேட்டாக்க இருக்குதுன்னு சொல்லலாம். உங்கள் மூத்த சகோதர சகோதரிகள் இப்போ பெறக்கூடிய லாபத்தை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. அவங்க மூலம் நீங்கள் ஒரு உங்கள் குடும்பத்துக்குள்ளே அவங்க நபர்களாக உங்கள் மூத்த சகோதர சகோதரிகளும் சரி, உங்கள் தந்தையாரும் சரி, உங்கள் நண்பர்களும் சரி, குடும்பத்தில் ஒருத்தராக நண்பர்களாக இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கனெக்ஷன், நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு சிறப்பு, நல்லா அவங்க மூலியமாக உங்களை எண்ணங்கள் ஆசைகள் நிறைய ஒரு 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 காரியங்கள் அச்சீவ்மெண்ட் ஆகலாம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாதிரி உறவு மூலியமாக ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே இரண்டாம் திருமணம் மூலியமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வரவு செலவெல்லாம் இருக்குதுன்னு கேட்டால் நல்லா வரவு செலவு இருக்குதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் என்னங்க, இன விட்டு இனம் பண்ணுறவங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு கனரக வாகனம் நடத்துகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உஷாராக சோதனமாக தாங்க இருக்கணும். ஒரு கோர்ட்டில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கோர்ட்டு அவங்க அருகாமையில் இருக்கிற கோர்ட்டுக்குள் வேலையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் கொஞ்சம் ஒரு சோதனம் நிதானமாக தான் இருக்கணும் இந்த காலகட்டங்களில். ஓகேங்களா? அதே தொழிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. வீண் சறுக்கல், வீண் அவமானம் அவப்பேர்களாக வரும், வீண் ஏமாற்றம்லாம் வரும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக தொழில் மட்டும் கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருங்க. அது வண்டி வாகன தொழில் இந்த மாதிரி பண்ணுறவங்களும் சரி, எந்த ஒரு தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வீடு வாசல் வண்டி வாகனம் இந்த மாதிரி அமைப்பு பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. பயணத்தில் கொஞ்சம் பார்த்து உஷாராக, அது பயணம் நீச்சமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா பயணத்தை கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருங்க. ஒரு முறை இரண்டு முறை எதாவது இருந்தால் செக் பண்ணிக்கிட்டு எதாக இருந்தால் கிளம்புங்க. அங்கேருந்து வரும்போது கிளம்புங்க. எதாவது நம்ம எடுத்துகிட்டு போன பொருள் அனைத்துமே நம்மகிட்ட இருக்குதா பிடிக்குதான்னு சொல்லி செக் பண்ணி கரெக்டாக பண்ணி கரெக்டாக நீங்கள் பயணிங்க. ஓகேங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது பார்வை ரீதியாக ஒரு பலனை சொன்னாலும் சரி, சாரத்து ரீதியாக சொன்னாலும் சரி, அந்த ஸ்தான பலனை சொன்னாலும் சரிங்க, எல்லாத்துக்கும் இடிக்கிறனால தான் இந்த மாதிரி பலனை கரெக்டாக சொல்லி நாசுக்கு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு, ஓகே. சரி நேயர்களே, இதுதான் வந்து சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துக்கு உண்டான பலன். ஓகேங்களா? ரைட்டு. இது உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நான் மனதார நம்பி உங்களிடம் விடைபெறுவது. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட யூடியூப் சேனல் பார்த்து நம்மளுக்கு கீழே நம்மளோட டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்குறேன். நீங்கள் எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு பிரச்சனைக்காக இருந்தாலும் சரிங்க, எந்த ஒரு விஷயமும் ஜோதிட ரீதியாக, ஜாதக ரீதியாக, பிரபஞ்சத்து ரீதியாக உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம மட்டும் அணுகலாம், நல்ல தீர்வு கிடைக்கும். ஓகேங்களா? நல்ல தீர்வு கிடைக்கும் என்று சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உங்கள் நண்பன் எஸ் ஜெய்வேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.